பாஜகவில் இளைஞர்களின் முகமாக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்க போகுதுன்னு சில தினங்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் பார்த்துட்டு அவங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, அண்ணாமலையினுடைய அரசியல் எதிர்காலம், அதிலும் குறிப்பாக எதிர்வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர் நேரடியாக களமிறங்க போறாரா, இல்ல ஒரு பிரச்சார பீரங்கியா இருக்க போறாரா, பாஜகவோட வியூகம் என்ன, பாஜகவின் தேசிய தலைமை அண்ணாமலைக்கு என்ன பிளான் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறோம். அவருக்கு என்ன மாதிரியான வாய்ப்பு இருக்குன்னு பாருங்க.
இப்போ நீங்கள் கேட்குறது என்ன அப்படின்னா, அண்ணாமலை 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவாரா போட்டியிட மாட்டாரா அப்படின்றத அவரோட கேள்வி. இன்னைக்கு என்டிடிவியில் வந்து ஒரு ரிப்போர்ட் வந்திருந்தது. அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அண்ணாமலை வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டார், அவர் வந்து 2029 நாடாளுமன்ற தேர்தலில் வேணால் போட்டியிடுவார் அப்படின்ற மாதிரியான ஒரு ரிப்போர்ட் வந்து அதில் வந்திருந்தது. அதை பேஸ் பண்ணி நிறைய பேர் அண்ணாமலை வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போகிறதில்ல அப்படின்ற மாதிரியான தகவல்களை சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம விசாரிக்கும் போது அண்ணாமலையை பொறுத்தவரையில் அவர் வந்து தன்னை ஒரு பொசிஷன் பண்ணுறதுக்காக சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த மாதிரியான ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது பாஜகவுக்கு வேணால் முக்கியம் இல்லாத ஒரு தேர்தலாக இருக்கலாம். பட் ஆனால் அந்த கூட்டணிக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்குது. குறிப்பாக அதிமுக பாஜக அந்த ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற வேண்டும் அப்படின்றதுக்காக தான் நிறைய சாக்ரிஃபைசஸை பண்ணிட்டு இருக்காங்க. இன்க்ளூடிங் ஓபிஎஸ் வரையும் அதற்கு உதாரணம்னு சொல்லலாம். ஸோ இப்படி இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணும்போது எப்படி அண்ணாமலை மட்டும் போட்டியிடாமல் போயிடுவார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. 2021 அரவக்குறிச்சியில் அவர் போட்டியிட்டார், தோல்வி அடைந்தார். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார், தோல்வி அடைந்தார். இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர் வந்து எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் அப்படின்றதான் அவருடைய முயற்சியாக இருக்கணுமே தவிர போட்டியிடாமல் வந்து அதில் எஸ்கேப் ஆகிறது அப்படின்றதெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன் வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்னா, பொதுவாகவே ஒவ்வொரு தேர்தல்கள்லையும் ஸ்டார் கேண்டிடேட்ஸை வந்து எப்படியாவது நிப்பாட்டணும் அப்படின்றதுல பாஜக குறிக்கோளாக எப்பயுமே இருப்பாங்க. அதில் வந்து ரொம்ப கவனமும் செலுத்துவாங்க. உதாரணத்துக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்கோங்க. தமிழிசை சவுந்தரராஜன் ரெண்டு ஸ்டேட்டுக்கு வந்து ஒரு யூனியன் பிரதேசம், அப்புறம் ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து அவங்க ஆளுநராக இருக்காங்க. அவங்க அந்த பதவியை ரிசைன் பண்ணிட்டு வந்து நிற்கிறாங்க. ஸோ எப்போதுமே வந்து பாஜகவுடைய அந்த கேண்டிடேட் லிஸ்டே பார்த்தீங்கன்னா நல்ல அறிந்த முகங்களாக வந்து எல்லாத்தையும் கம்பல் பண்ணி நிற்க வைப்பாங்க. பொன் ராதாகிருஷ்ணன்லாம் வந்து எனக்கு சீட்டே வேணாம்னு சொல்லியிருக்கிறார், பட் அவரெல்லாம் வந்து நிற்க வச்சிருந்தாங்க. ஸோ இப்போ அந்த வகையில் பார்க்கும்போது 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலையும் ஒரு கேண்டிடேட்டாக இருப்பார், அதிமுக பாஜக சார்பில் ஒரு கேண்டிடேட்டாக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கேண்டிடேட்டாக இருப்பார் அப்படின்றதுல செகண்ட் தாட்டே இருக்க தேவையில்லை.
இப்போ மாநில அளவில் நிர்வாகிகள் நியமனம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. இப்போ விஜயதாரணி கூட சொல்லியிருந்தாங்க, இது மாநில பட்டியல், தேசிய பட்டியல் வரும்போது எனக்கெல்லாம் அதில் வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு. இப்போ அவங்களுக்கு எல்லாமே தேசிய அளவில் ஒரு பொறுப்புன்ற எதிர்பார்ப்பு இருக்கும்போது அண்ணாமலையை எப்படி பிஜேபி வந்து அகாமடேட் பண்ண போது, தேசிய அளவில் பொறுப்பு அப்படிங்கிறது எந்த மாதிரியான ஒரு முக்கியத்துவத்தை அண்ணாமலைக்கு கொடுக்க போகுது?
அண்ணாமலையை பொறுத்தவரையில் பாஜக கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அசட், அதை வந்து யாருமே வந்து மறுக்க முடியாது. ஸோ அவர் வந்து ஒரு பெரிய அசட்டாக தான் இருக்கார்.
இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து சென்னைக்கு வரும்போது கூட வந்து அதை உறுதிப்படுத்திட்டு தான் போனார். அண்ணாமலையை பொறுத்தவரையில் அவருக்கு வந்து ஒரு நேஷனல் லெவலில் ஒரு ரோல் நாங்கள் கொடுப்போம் அப்படின்றத உறுதிப்படுத்திட்டு தான் போனார். அது மட்டும் இல்லாமல் இங்கே நடக்கக்கூடிய அரசியல்லையும் அவருடைய கவனம் இருக்கும். குறிப்பாக வந்து அவர் தேர்தல் பிரச்சாரங்கள்ல அவருடைய பங்களிப்பு இருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடிஞ்சுது. இப்போ நம்ம ஸ்டேட்ல மட்டும் தேர்தல் நடக்கல, கேரளாலையும் நடக்குது. ஸோ இப்போ அண்ணாமலையை பொறுத்தவரையில் இந்த சதர்ன் ரீஜனில் ஒரு ஃபேஸாகவே இருக்கார், பாஜகவுக்கு ஒரு கேம்பெயின் ஃபேஸாகவே இருக்கார் அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ அது கர்நாடகாவாக இருந்தாலும் சரி, கேரளாவாக இருந்தாலும் சரி, ஈவன் நாடாளுமன்ற தேர்தலில் கூட தொடர்ச்சியாக சுரேஷ் கோபிக்காகலாம் போய் பிரச்சாரம்லாம் பண்ணார் அண்ணாமலை. ஸோ சுரேஷ் கோபி வெற்றி அடைஞ்சாருன்னு பார்க்க முடியுது இல்லையா? ஸோ தொடர்ச்சியாக அவருடைய கான்ட்ரிபியூஷன் வந்து சதர்ன் ஸ்டேட்ஸில் இருந்திருக்கு. எலெக்ஷன் டைமில் ஒரு கேம்பெயினராக அவர் போயிருக்கார், ஒரு ஸ்டார் கேம்பெயினராக. அந்த வகையில் பார்க்கும்போது எப்படியாவது பாஜக இவரை வந்து சதர்ன் ரீஜனை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ரோல் வந்து கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் வந்து இந்த நேஷ்னல் ரோல் அப்படின்றது இமீடியட்டாக அவருக்கு கிடச்சிருமா அப்படின்றதும் ஒரு பெரிய டவுட் தான். ஏன்னா பாருங்களேன், நீங்கள் ஒவ்வொரு சமயத்துலையும் பாஜக வந்து அண்ணாமலை எந்த இடத்துலையும் என்டோர்ஸ் பண்ணவே இல்லை. இப்போ ஆஃப்டர் நைனா நாகேந்திரனுடைய இன்க்ளூஷன் எந்த இடத்துலையும் அவரை வந்து என்டோர்ஸ் பண்ணவே இல்லை. அண்ணாமலை தான் எல்லா இடத்துலையுமே வந்து தன்னை வந்து பொசிஷன் பண்ணிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிகிட்டே இருக்காரு. உதாரணத்துக்கு இப்போ ராகுல் காந்தி ஏதாவது ஒன்று சொல்கிறாரு அப்படின்னா ராகுல் காந்திக்கு இவர் பதில் சொல்கிறது அப்படின்னு எல்லா இடங்கள்லையும் ஒரு நேஷ்னல் லெவலில் ஒரு அட்டென்ஷன் கிடைக்கணுன்றதுக்காக முயற்சி பண்ணுறதை பார்க்க முடியுது. ஆனால் என்னுடைய பார்வை என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து நிச்சயமாக நேஷ்னல் ரோல் கொடுப்பாங்க, அது இம்மீடியட்டாக கிடைச்சிருமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி தான். ஏன்னா அவருடைய ஸ்ட்ரென்த் அப்படின்றது அவர் ஒரு ஸ்டார் கேம்பெயினர், அந்த கேம்பெயினிங் கெப்பாசிட்டியை வந்து சரியாக பயன்படுத்திக்க நினைப்பாங்க. அவரே வந்து நான் போட்டியிட மாட்டேன், தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் 2026 நடக்கிறதுல போட்டியிட மாட்டேன்னாலும் பாஜகவுடைய மேலிடம் அப்படியெல்லாம் அண்ணாமலை வந்து ஸ்கிப் பண்ண விட மாட்டாங்க. நிச்சயமாக அவரையும் போட்டியிட செய்வாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதே நேரத்தில் அண்ணாமலையால் ஓரம் கட்டப்பட்டவர்கள்னு ஒரு பெரிய பட்டியலே பாஜகவினர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது பெரிய அதிருப்தி இருக்கு அப்படின்லாம் ஒரு பார்வை இருந்துச்சு. nainar nagendran வந்த பிறகு அவருடைய வட்டம், அவருக்கான ஒரு டீம் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட்டாகவே வந்ததை நம்ம பார்த்தோம். ஆனால் இப்போ வந்து நிர்வாகிகள் பட்டியலை பார்க்கும்போது ஒரு சிலரை உள்ளே அவர் அழைத்து வந்திருப்பது ஒரு மெசேஜ் சொல்ற மாதிரி இருக்கு. அண்ணாமலையால இவரெல்லாம் ஓரம் கட்டப்பட்டாரு, இவரை உள்ள கொண்டு வந்ததுனால nainar nagendran வேற ஒரு வியூகம் அமைக்கிறாரா அப்படிங்கிற கேள்விகளும் வருது. என்ன பிளான்ல இருக்காரு நயினார்?
nainar nagendran பொறுத்தவரையில சோஷியல் மீடியா மட்டுமே நமக்கு வந்து ஒரு ஓட்டா கன்வெர்ட் ஆயிருமா அப்படின்ற ஒரு கேள்வி அவருக்குள்ள இருந்ததை சரியா புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, கிரவுண்ட் லெவல்ல வந்து அவர் வந்து தன்னுடைய பார்ட்டியை ஸ்ட்ரென்தன் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அதற்காக தான் வந்து பூத் லெவல்லையும் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நமக்கு வேணும் அப்படின்றதுக்காக இதுக்கு முன்னாடி நல்லா ஒர்க் பண்ணவங்க, ஏதோ ஒரு காரணத்தால் புறக்கணிக்கப்பட்டவங்க எல்லாத்தையுமே வந்து அக்கமடேட் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் அவர் வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணி எல்லாத்தையும் அக்கமடேட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில தான் இப்போ கேடி ராகவனை பொறுத்தவரையில செங்கல்பட்டு அந்த பெல்ட்ல வந்து அவருக்கு ஒரு ஃபேஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அவர் நல்ல ஒரு ஆர்கனைசர், சோஷியல் மீடியாவில் அதே மாதிரி ஊடகங்களில் தன்னுடைய கருத்துக்களை ஆழமாக சொல்லக்கூடிய ஒரு நபரும் கூட, ரெஸ்பான்சிபிளை உணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு நபராகவும் அவர் பல நேரங்களில் இருந்திருக்கிறாரு. அவருடைய அந்த அலிகேஷன் இப்போ அவர் ரீசெண்டாக மாட்டி அதனால வந்து அவர் கடந்த ஒரு 5 வருடமாக அவர் அரசியல் தளத்தை இல்லாமல் போனது இருக்கு இல்லையா? ஸோ அந்த தவறுகளை அவர் உணர்ந்து இனி வரக்கூடிய நாட்களில் சரியாக செயல்படுவார்னு நினைக்கிறேன். பட் அவருக்கு வந்து ஒரு ஆர்கனைசேஷனல் ஸ்கில் இருக்குது. ஸோ அந்த ஸ்கில்லை வந்து nainar nagendran பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் டூ மச் ஆஃப் அண்ணாமலையுடைய அந்த ஃபாலோவிங்கிறது வந்து எல்லா இடங்கள்லையும் தெரியுது. அது அவரையே வந்து செயல்பட முடியாத நிலைக்கு தள்ளுது. ஸோ அந்த விஷயங்களை எல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து கட்டமைப்பை மாற்றணும். நிர்வாகிகளுடைய கட்டமைப்பை வந்து நம்ம மாற்றி நமக்கான ஆட்களை அங்கங்கே செட் பண்ணும் பொழுது இன்னும் வந்து கிரவுண்ட் பல்ஸை வந்து நம்மளால் உணர முடியும் அப்படின்றது கூட ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில் தான் அவர் கேடி ராகவனை உள்ளே கொண்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பாஜகவுடைய மேலிடமும், அதாவது அமித்ஷா மோடியை தாண்டி மற்ற தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, இப்போ நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோர்லாம் வந்து இந்த நிர்வாகிகள் பட்டியலில் கவனம் செலுத்தியிருப்பதாக தான் தெரியுது. அவங்களுடைய ஆதரவாளர்கள், அவங்களுக்கு வேண்டியவங்க அப்படின்னு நிறைய கவனம் செலுத்தி தான் அந்த நிர்வாகிகள் பட்டியலில் சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. குஷ்பு சுந்தரை பொறுத்தவரையில் இந்த தேர்தல் நேரத்தில் வந்து குஷ்பு சுந்தருக்கு ஒரு ப்ராமினன்ட் கொடுக்கும்போது அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு வருவாங்க. அவங்க பிரச்சாரத்துக்கு வரும்போது மக்கள் அதிகமாக கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு கேன்வாசிங்க்கு அவங்க ஒரு பெரிய பில்லராக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக அந்த கட்சியில் வந்து கடந்த 2 வருடங்களாக எந்த ஒரு ஸ்பேஸும் கிடைக்காத ஒரு மன வருத்தம் வந்து நிறைய பேர்த்துக்கு இருந்தது, இன்க்ளூடிங் குஷ்பு சுந்தர். ஸோ இப்போ அவங்களையெல்லாம் இப்போ பயன்படுத்திக்க நினைக்கிறது அப்படின்றது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ராதா ரவி கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாரு, நான் வந்து ரொம்ப ஒரு ஆர்வமாக இருந்தேன், பாஜகவில் வந்து பொன் ராதாகிருஷ்ணன் என்னை வந்து சேர்த்து விட்டாரு, ரொம்ப ஆர்வமாக இருந்தேன் பிரச்சாரங்களுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு. பட் என்னை வந்து கட்சி நிகழ்ச்சிகள்ல அவங்க கூப்பிட்றதே கிடையாது, நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் மன வருத்தம் அவங்களுக்கு இருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஏன்னா அண்ணாமலை வந்து அவருக்கு தேவையான நபர்கள் மட்டும் வைத்து அவர் வந்து தொடர்ச்சியாக தன்னுடைய பிரச்சார யுக்திகளை கையாண்டார். ஸோ அதில் வந்து அதிருப்தியானவர்களை இப்போ வந்து nainar nagendran கட்சிக்குள்ளே கொண்டு வருவது அப்படின்றது நிச்சயமாக தேர்தல் நேரங்களில் ஒரு வலு சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
இப்போ நீங்க தொடக்கத்துல பேசும்போது சொன்னீங்க அண்ணாமலையுடைய ரோல் 2026ல என்னவா இருக்கும் அப்படின்னு. வேட்பாளராக அவர் களமிறங்குற பட்சத்தில் அது வேற பாதை, வேட்பாளராக அவர் களமிறக்கப்படவில்லை அப்படின்னா இப்போ பாஜக என்ன முடிவுல இருக்காங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கிறது.
ஒருவேளை அண்ணாமலை வந்து நான் வேட்பாளராக நிற்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ். அதாவது பாஜக கடந்த ஒரு 3-4 வருடங்களாக அண்ணாமலை மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அண்ணாமலையை ஒரு பிராண்டாக மாற்றி காமிச்சிருக்காங்க. அப்போ அண்ணாமலை வந்து ஒரு எலக்ட்ரல் விக்டரியை வந்து ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு தேவையும் அவருக்கு இருக்கு இல்லையா? ஸோ அதுலேருந்து அவர் வந்து எஸ்கேப் ஆகி போயிட முடியாது. இன்றைக்கே சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் எழுதுறாங்களே, அண்ணாமலை இல்லாதது, தலைவராக இல்லாதது எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு ஒரு மிகப்பெரிய இளைஞர் கூட்டம் வந்து எழுதுது. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலைக்கு வந்து இளைஞர்களுடைய செல்வாக்கு கடந்த ஒரு 3 வருடங்கள் அதிகரித்திருக்கிறது. அதாவது பாஜக இருந்த மாநில தலைவராக பொறுப்பு வகித்த எந்த தலைவருக்கும் இல்லாத அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு மைலேஜ் அப்படின்றது கிடைச்சிருக்கு. ஸோ அதனால ஒரு ஹியூஜ் ஃபாலோயிங் வந்திருக்கு இல்லையா? அப்போ அவங்க வந்து மாற்றுக் கட்சிகளை தேடி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம அண்ணாமலை அண்ணாவே வந்து கண்டெஸ்ட் பண்ணல அப்படின்றப்ப நம்ம எதுக்கு வந்து இந்த கட்சிக்காக வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு அவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை மற்ற கட்சிகளை தேடி அவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக இளைஞர்களை வந்து ஒரு விதமாக திமுகவை எதிர்க்கக்கூடிய, தீவிரமாக எதிர்க்கக்கூடிய இளைஞர்களை வந்து அண்ணாமலை ஈர்த்து வச்சிருந்தாரு. ஸோ அந்த ஹோல்டை வந்து பாஜக மிஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அப்போ நிச்சயமாக பாஜகவுடைய மேலிடம் அழுத்தம் கொடுத்தாவது அண்ணாமலையை தேர்தலில் போட்டியிட செய்வாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.